அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை சீவக சிந்தாமணி. மணநூல், முக்தி நூல், காமநூல், இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கம்பராமாயணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரிய புராணம்.
தமிழின் முதல் இலக்கண நூல் எது?
விடை தொல்காப்பியம். திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரிய புராணம். அறுபத்து மூவர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரிய புராணம். இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கலித்தொகை. கற்றறிந்தார் ஏற்கும் நூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கலித்தொகை. தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படும் நூல் எது? புறநானூறு. புறம், புறம்பாட்டு, தமிழ் வரலாற்றுக் களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
விடை புறநானூறு.
நல் என்ற அடைமொழியோடு குறிக்கப்பெறும் நூல் எது? விடை நற்றிணை. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை அகநானூறு. காப்பியப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை குறிஞ்சிப்பாட்டு.
வஞ்சி நெடும்பாட்டு என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. சங்கத் தொகை நூல்கள் எனப்பட்டவை எவை? விடை எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பத்துப்பாட்டு. அழகிய வாய்மொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருவாசகம். இரும்புக் கடலை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பதிற்றுப்பத்து. நரம்பின் மறை என்று இசையைப் பற்றி குறிப்பிடும் நூல் எது? தொல்காப்பியம். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டு. அறவுரைக் கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது?
விடை முதுமொழிக்காஞ்சி.
குறிக்கோள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை மணிமேகலை. அகலக்கவி என்று அழைக்கப்படும் நூல் எது? குண்டலகேசி. சமுதாயப் பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரும்பனாற்றுப்படை. குட்டித் திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. குட்டித் தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை தொன்னூல் விளக்கம். பாலைப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. பாணாறு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பெரும்பனாற்றுப்படை. புலவராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருமுருகாற்றுப்படை. பத்து பருவங்களை குறிக்கும் நூல் எது? விடை பிள்ளைத்தமிழ். முருகு புலவராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருமுருகாற்றுப்படை. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
நாலடியார்.
நாலடி நானூறு என்று அழைக்கப்படும் நூல் எது?
விடை நாலடியார். தமிழர் வேதம் என்று அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது?
திருமந்திரம். தமிழர் வேதங்கிறது வேற, தமிழ் வேதங்கிறது வேற.
சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயராக கருதப்படாதது எது? விடை பொதுமறைக்காப்பியம். கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை மலைபடுகடாம். தென்தமிழ் தெய்வப்பரணி என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? கலிங்கத்துப்பரணி. பழமொழி என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பழமொழி நானூறு. தூதின் இலக்கணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை இலக்கண விளக்கம். குறத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை குறவஞ்சி. குறம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை குறவஞ்சி. குறவஞ்சி நாடகம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை குறவஞ்சி.
உழத்திப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது?
விடை பள்ளு. தமிழ் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருவாசகம்.
சைவ வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருவாசகம்.
திராவிட சாகரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நாலாயிர திவ்ய பிரபந்தம்.
இயற்கை இன்ப வாழ்வு நிலையம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஐந்திணை அறுபது என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை கைந்நிலை. கிறிஸ்துவர்களின் களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
விடை தேம்பாவணி. நாகபஞ்சமி கதை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நாககுமார காவியம். கட்டுவடம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை நான்மணிக்கடிகை.
நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை முல்லைப்பாட்டு.
குழந்தை இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பிள்ளைத்தமிழ். திருக்குறளின் பெருமையை குறிக்கும் நூல் எது? விடை திருவள்ளுவ மாலை. கம்பர் தன் நூலுக்கு இட்ட பெயர் என்ன? விடை இராமாவதாரம். பெருந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை எட்டு தொகை நூல்கள். ஸோ நெக்ஸ்ட் திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இது அத்தனை நூலுக்கும் அடைமொழி நிறைய இருக்கு. நான் அதனால தனித்தனியா கொடுக்காம மொத்தமாவே கொடுத்துருக்கேன். அதை இப்ப பார்க்கலாம். திருக்குறள், திருவள்ளுவம், தமிழ்மறை, பொதுமறை, முப்பால், பொய்யாமொழி, தெய்வ நூல், வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, அற இலக்கியம், அறிவியல் இலக்கியம், குறிக்கோள் இலக்கியம், நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு. நெக்ஸ்ட் சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டைச் செய்யுள், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பைந்தமிழ் காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், சிலப்பதிகாரம். ஸோ இந்த சிலப்பதிகாரத்துல வேற மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம். எப்படின்னா மூணு ஆப்ஷன் இந்த அடைமொழி பெயர் கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் வந்து வேற நூலோட பேரை வேணா கொடுக்கலாம், அடைமொழியை வேணா கொடுக்கலாம். ஸோ எது இது சிலப்பதிகாரத்துடைய அடைமொழி இல்ல அப்படின்னு கேட்கலாம். ஸோ திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவ சீவக சிந்தாமணி இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம். சீவக சிந்தாமணி மணநூல், முக்தி நூல், காமநூல், மறைநூல், முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள், இயற்கை தவம், முதல் விருத்தப்பா காப்பியம், சிந்தாமணி தமிழ் இலக்கிய நந்தாமணி.
மணிமேகலை, மணிமேகலை துறவு, முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், குறிக்கோள் காப்பியம், சமயக்கலை சொல்லாக் காப்பியம், கதைக்களஞ்சிய காப்பியம், பசிப்பிணி மருத்துவ காப்பியம், பசு போற்றும் காப்பியம், இயற்றமிழ் காப்பியம், துறவு காப்பியம், புரட்சி காப்பியம். ஸோ இந்த கண்டென்ட் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.